தற்போதைய அண்மை செய்தி, Kerala நடிகை ஹனி ரோஸை ஆபாசமாக சித்தரித்து சமூக வலைதளத்தில் வெளியிட்ட விவகாரம் நகைக்கடை அதிபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கண்ணூரில் தனது நகைக்கடை திறப்பு விழாவிற்கு நடிகை honeyrose வர மறுத்ததாக தெரிவிக்கப்பட்டதை அடுத்து கண்ணூரில் தனது நகைக்கடை திறப்பு விழாவிற்கு நடிகை honeyrose வர மறுத்ததாக தகவல் வந்துள்ளது. இதைத் தொடர்ந்து நடிகை honeyrose இழிவுபடுத்தும் விதமாக ஆபாச படத்தை சித்தரித்து சமூக வலைதளத்தில் வெளியிட்டதாக புகார் எழுப்பப்பட்டுள்ளது. கூடுதல் தகவல்களை செய்தியாளர் காளிதாஸ் வழங்க கேட்கலாம். காளிதாஸ், இது குறித்த மேலும் விவரங்களை பதிவு செய்யலாம்.
வணக்கம் மோனிஷா. Kerala மாநிலத்தின் பிரபல நகைக்கடை உரிமையாளரான பாபி செம்மனூரை வந்து போலீசார் வந்து கைது செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். Kerala மாநிலம் கண்ணூர் கண்ணூரில் பிரபல நடிகை honeyrose வந்து தனது கடை திறப்பு விழாவுக்காக வந்து அழைத்துள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் வந்து நடிகை honeyrose வருவதற்கு மறுத்துவிட்டதாக வந்து கூறப்பட்டுள்ளது. அதனைத் தொடர்ந்து அவர் பாபி செம்மனூரின் நண்பர்கள் வந்து சமூக வலைதளங்களில் நடிகை honeyrose புகைப்படங்களை வந்து ஆபாசமாக பதிவிட்டதாக வந்து நடிகை honeyrose வந்து எர்ணாகுளம் போலீசார் வந்து புகார் அளித்துள்ளார். புகாரின் அடிப்படையில் வந்து பிரபல நகைக்கடை உரிமையாளர் பாபி செம்மனூரை வந்து வயநாட்டில் உள்ள ரெசார்ட்டில் வந்து இன்று வந்து போலீசார் வந்து கைது செய்து வந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். மேலும் அவர் வந்து அவர் வயநாட்டிலிருந்து கைது செய்து அவரை கொச்சிக்கு அழைத்து சென்று தற்பொழுது விசாரணை மேற்கொண்டு வந்து அவர் மீது பல்வேறு பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வந்து இன்று காலை கோவை கோவை பிக் பஜார் ஸ்ட்ரீட்டில் உள்ள அவரது அவரது நகைக்கடை திறப்பதற்காக ஹன்சிகா மோத்வானி வந்துள்ளார். அப்போது பாபி செம்மனூர் வருவதாக எதிர்பார்த்து இந்த நிலையில் பாபி செம்மனூர் வந்து நகைக்கடை திறப்பு விழாவுக்கு வரவில்லை. இந்த நிலையில் வந்து பாபி அந்த நகைக்கடை வந்து ஹன்சிகா மோத்வானி திறந்து வைத்தது குறிப்பிடத்தக்கது. முன்சா.
காளிதாஸ், தகவல்களுக்கு நன்றி.